கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும், துன்மார்க்கரின் தீபமோ அணைந்து போம். நீதிமான்களுடைய வெளிச்சம் சந்தோஷத்தை கொடுக்கும், அது சந்தோஷமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் துன்மார்க்கருடைய தீபம் அது அணைந்து போய் ஒரு இருளான ஒரு அனுபவத்தை காண்பிக்கிறது. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளாய், ஆமை பரிசுத்தவான்களாய், கர்த்தருக்கு பிரியமான ஒரு தேவ பிள்ளையாய், ஒரு நீதிமானாக நாம் வாழும் பொழுது ஆமை அவருடைய வெளிச்சம் ஒரு பெரிய சந்தோஷத்தை ஆமை நம்முடைய வீட்டுக்கு மட்டுமல்ல நம்முடைய தேசத்திலும் வாழ்கிற பட்டணத்திலும் கொடுக்கக்கூடியது. பாருங்கள், நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்த போது இருளில் இருந்த ஜனங்களுக்கு அது ஒரு பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்தது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் பரிசுத்தமுள்ள தேவனாய், நீதிபரராய், நீதிமானாய் இந்த உலகத்திலே அவர் காணப்பட்டார். ஆகவே இருளில் இருந்த மக்களுக்கு அது பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்தது. அப்படியானால் நாம் நீதிமான்களாய் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நம்முடைய வெளிச்சம் இந்த நம்முடைய ஆமை பட்டணத்திலே நிச்சயமாய் பிரகாசிக்கக்கூடியது. உலகத்திலே எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாய் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம்முடைய தீபம் அணைந்து போகக்கூடாது. நம்முடைய வெளிச்சம் அணைந்து போகுமானால் அது காரிருள், அது துன்மார்க்கனுடைய பாதை. ஆகவே கர்த்தருடைய வெளிச்சம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இந்த நாட்களிலே சந்தோஷிப்பிக்கட்டும். ஆமே ஸ்தோத்திரம். நீதிமான்களாய் இருப்போம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நாளிலும் ஏசப்பா நாங்கள் உம்முடைய பாதத்துல வந்திருக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தாருங்க. நீதிமான்களுடைய வெளிச்சம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதே. நாங்கள் மற்றவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் எப்போதும் சந்தோஷத்தை கொடுக்கிறவர்களாய் எங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்கத்தக்க வண்ணம் பரிசுத்த ஆவியானவர் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவைகளை எல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாதபடி பரிசுத்த தேவன் நன்மையான பாதையில் நடத்துங்க. இந்த நாள் எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.